படிக்கிறான், படிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னும் படிப்பான். போட்டிருக்கானுங்க மழைநீர் வடிகால் வாரியம் வந்து மழைநீர் வடிகாலை போட்டிருக்காங்க, போட்டுட்ருக்காங்க, போட்டாங்க, இனிமேலும் போடுவாங்க. எவ்வளோ நேரம் போடுவாங்க? 4.5 வருஷமாக போடுறானுங்க. ஒரு காலத்தில் உயிரை காக்க ஓடுவாங்க, நீங்கள் அவன் காரை காக்க ஓடுறான், எத்தனை போய் ஒரு ஒரு பிரிட்ஜ்லையும் போய் காரை நிப்பாட்டுறான். இன்னைக்கு வரையும் வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வேளச்சேரி சைடில் ஆகட்டும், பள்ளிக்கரணை சைடில் இருக்கவங்களுக்கு மழை பெஞ்சா ரெயின் ஓவராக பேசுனா, ஓவர் ஃபால் ஆச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய சாயில் வந்து அதை வந்து சக் பண்ணிக்கும். எல்லாரும் கண்டிப்பாக அம்பர்லா எடுத்துகிட்டு வாங்க, அம்பர்லா தான் முக்கியம். கேம்பிரிட்ஜில் யூனிவர்சிட்டியில் படித்தவங்க மாதிரியே பேசுவாங்க. இது எதுக்கு இங்கே சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டிலோட தமிழ்நாடு மேயராக இருக்கவங்க மழை வந்ததுன்னு கூட சொல்ல தெரியாது அவங்களுக்கு. கேம்பிரிட்ஜில் படிச்ச மாதிரி ரெயின் ஓவர் ஃப்ளோ, நான் என்ன பண்ண முடியும், ப்ரிகாஷனாக டேக் அம்பர்லா வித் you அப்படின்ற மாதிரி மேயர் தான் நம்ம வச்சுருக்கோம். அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை தான் எடுக்கிறீங்க. தவிர நான் சொன்ன இந்த வழித்தடங்களில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் தூர்வாரி இருந்தால் தமிழ்நாட்டில் எப்பேற்பட்ட குறிப்பாக சென்னை எப்பேற்பட்ட மழையும் தாங்கும். ஆனால் அந்த வேலையை இவங்க செய்யவே மாட்டாங்க. குறைந்தபட்சம் நாங்கள் வந்து தேசிய நெடுஞ்சாலைக்கு கடைகளை மூடுவோம்னு சொன்ன அந்த வாக்குறுதி நிறைவேற்றல. பெரும் ஆலை முதலாளிகளெல்லாம் நாங்கள் மூட வைப்போம், எங்கள் கையெழுத்து முதலாக இருக்கோம், இங்கே ஒரு உதவிகளை உருவாக்க விட மாட்டோம்னு சொன்ன மாண்பு முதலமைச்சர் வாக்குறுதியும் காத்தோடு காத்தா பயந்து போட்டு இன்றைக்கு வரையும் பார்கள் முறைப்படுத்தப்படல. உதயநிதி ஸ்டாலின் வந்து தீபாவளி திருநாள் சொல்லிட்டாரு, உன் பேச்சு கா அப்படின்னு சொல்லுவாரா? என்னங்க, பெரும்பான்மை இந்துக்கள் வாழ்ற நாட்டில் இந்துக்கள் கலிபோர்னியால லீவ் விடுறாங்க தீபாவளிக்கு, லண்டன்ல கொண்டாடுறாங்கயா, ஸ்டோமரோட தலைமையில லண்டன்ல கொண்டாடுறாங்க தீபாவளி. மாற்று ஜாதியை சேர்ந்தவர்கள் எங்களை கேவலப்படுத்திட்டாங்க, மாற்று ஜாதியை சேர்ந்தவர்கள் எங்களை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, அதனால நான் இப்படியே இருக்கேன்னு எங்கன்னா சொல்றாரா? இன்றைக்கு உலகமே கொண்டாடக்கூடிய இளையராஜா அவர்கள், இளையராஜா அவர் எந்த இடத்துல தன் ஜாதியை முன்படுத்தியிருக்காரா?
சார், பருவமழை தொடங்கியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து கலாய்வுலாம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. அவர் மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்க சொல்லி மெசேஜ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
கலாய்வு ஏற்பட்டு போய் சந்திக்கிறதெல்லாம் வந்து பாராட்டுக்கார விஷயம் தான், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த அரசு என்ன முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செஞ்சிருக்குன்றது தான் இங்கே வைக்கக்கூடிய கேள்வி. அரசு என்ன பண்ணணும்? பருவமழை வந்து இந்த விசுப்படத்தில் சொல்லுவாங்கள்ல, சம்சார மின்சார படம் பார்த்தீங்களா? படித்தான், படிக்கிறான், படிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னும் படிப்பான். போட்டிருக்கானுங்க மழைநீர் வடிகால் வாரியம் வந்து மழைநீர் வடிகாலை போட்டிருக்காங்க, போட்டுட்டு இருக்காங்க, போட்டாங்க, இனிமேலும் போடுவாங்க. எவ்வளோ நேரம் போடுவாங்க? 4.5 வருஷமாக போடுறானுங்க, போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. ஆனால் ஒரு பருவமழையை கூட நம்ம கரெக்டாக அதை வந்து எதிர்கொண்டு மக்களுக்கு சேதாரம் இல்லாமல், உயிர் சேதம் இல்லாமல், பொருள் சேதம் இல்லாமல், மக்கள் வாழ்வாதாரத்தை வந்து இங்கே அங்கேயே அலையாமல் அவங்கவுங்க வீட்டில் இருந்தாங்கன்றது எதனா ஒரு சரித்திரம் இருக்கா? 4.5 வருஷம் நீங்கள் எடுத்துக்கங்க. 4 வருஷம் பருவமழையில் வேளச்சேரி, பள்ளிக்கரணை, சதுப்பு நிலத்தை சுற்றி இருக்கவங்களும், இந்த பக்கம் வண்ணாரப்பேட்டை சைடில் இருக்கவங்களும், அதாவது வடசென்னை பகுதியில் இருக்கவங்களும் மழை பெஞ்சா உடனடியாக அங்கே இருக்கவங்களாம் எங்கே ஓடுறான்? பிரிட்ஜை நோக்கி ஓடுறான்.
ஒரு காலத்துல உயிரை காக்க ஓடுவாங்க, நீங்க அவன் காரை காக்க ஓடுறான். எத்தனை போய் ஒரு ஒரு பிரிட்ஜ்லையும் போய் காரை நிப்பாட்டுறான். இன்னைக்கு வரையும் வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த வேளச்சேரி சைடில் ஆகட்டும், பள்ளிக்கரணை சைடில் இருக்கவங்களுக்கு மழை பெஞ்சா பெரிய கால்வாய்களை நாங்கள் தூர்வாரிட்டோம், பெரிய கால்வாயை வெட்டிட்டோம், அந்த தண்ணி வந்து உங்களுக்கு சேதாரம் இல்லாமல் போகும் அப்படின்ற நம்பிக்கையை இந்த அரசாங்கம் அவங்களுக்கு கொடுத்துருக்கா? அரசாங்கம் கொடுத்தா அவன் ஏன் பிரிட்ஜுக்கு ஓடுறான்? அது அப்போ அங்கே இருக்க வசிக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த அரசாங்கத்தை நம்பலை. அவனை நம்புறான், இன்னைக்கு பெருமழை பெய்யினா நம்ம 10 லட்ச ரூபா கார் போச்சு, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணாலும் கிடைக்காது, உடனே போய் பிரிட்ஜில் ஏறி நடந்து கூட ஆஃபீஸ் போகலாம், நம்ம ஒரு வாரம் மழைனாலும் நடந்து கூட போய்க்கலாம் அப்படின்ற கண்டிஷனுக்கு மக்கள் வரத்துக்கு காரணகர்த்தா யாரு? இந்த திமுக அரசாங்கம். சதுப்பு நில காடுகளில் கட்டடங்கள் கட்டக்கூடாதுன்றது அப்படின்றது விதி. சரி, கட்டிட்டீங்க. கட்டி முடிச்சு ஆக்கிரமிப்பாளர்கள் யார் யார் வந்து தண்ணி போற அந்த நீர் பாதையை வந்து ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க, அதெல்லாம் உடைச்சி அதெல்லாம் வந்து அகலப்படுத்தணும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய பணி. இந்த அரசாங்கம் எப்போ செய்யுது? மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். பருவமழை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஆகஸ்ட், செப்டம்பர், நவம்பர்ல தான் எத்தனை போய் பொக்ரைல் இயந்திரத்தை வச்சு நோண்டிட்டு இருப்பானுங்க. நாங்கள் தூர்வாடுறோம், தூர்வாடுறோம், தூர்வாடுறோம். ஏயா, ஜனவரி மாசத்துல இருந்து கிட்டத்தட்ட 9 மாசம் இருக்கு. விருகம்பாக்கம் கால்வாய் ஆகட்டும், சீங்காம் கால்வாய் ஆகட்டும், அடையாறு ஆறாகட்டும், கொசஸ்தலை ஆறாகட்டும், கூவம் ஆறாகட்டும், இது இந்த நான் சொன்ன இந்த 5 நீர்நிலைகளுடைய தடங்கள் வழியே தான் தண்ணி போய் கடல்ல கலக்குது. இந்த 5 நீர்நிலை போகிற அந்த ஆறுகளாகட்டும், அந்த கால்வாயில இந்த அரசாங்கம் தூர்வாரிச்சா அப்படின்னு கேட்டா கிடையாது. இன்னைக்கும் போய் பாருங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன், அங்க ஃபுல்லா பிளாஸ்டிக் கழிவு நிலவிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய நடைப்பாலம்னு சொல்றதெல்லாம் உடச்சி விட்டுருக்கானுங்க. இன்னைக்கு நான் இன்னும் பார்த்துருக்கேன், MMDல பிளாஸ்டிக் கழிவுகள் அடிக்கப்பட்ட ஒரு MMDல ஒரு இடத்துல நடைபாலத்தை உடைச்சி இப்பதான் பாலம் கட்டவே ஸ்டார்ட் பண்றான். இந்த மழையில பாலத்தை நீ எப்படி கட்டுவ? அப்ப எப்படி தண்ணி போகும்? அப்ப அந்த வழியா வர தண்ணி அங்க நின்னுட்டா திருப்பி அந்த தண்ணி என்ன ஆகும்? ஓவர் ஃப்ளோ ஆகி வெளியில வரும். வெளியே போய் என்ன பண்ணுவாங்க? குடியிருப்புக்குள்ள வரும். அப்ப தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சுன்னா எப்படி இது? அப்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறதா? சும்மா போய் நான் பார்வையிட்டேன், இந்த அங்க பார்வையிட்டேன், இங்க பொக்லைன் வச்சிருக்கேன், டிராக்டர்லாம் இறக்கிட்டோம் வெளியூர் ஆட்டுல இருந்து. இப்ப அதையும் கூட முடியாது, ஏன்னா எல்லா ஊர்லயும் மழை பெய்யுது. முன்னாச்சும் சென்னையில மழை பெய்யறப்ப மதுரை ஃப்ரீயா இருந்துச்சு, தஞ்சாவூர் ஃப்ரீயா இருந்துச்சு, திருச்சி ஃப்ரீயா இருந்துச்சு. அங்கிருந்து துப்புரவு பணியாளர்களை கொண்டு வந்தோம், அங்கிருந்து இயந்திரங்களை நம்ம வந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டோம். இன்னைக்கு தேதி வந்து வட மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் தென் தமிழகம் ஃபுல்லா மழை பெய்யுது, எல்லாம் பெருமழையா பெய்யுது. இங்க இருக்கவங்க அங்க போற கண்டிஷன் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல சென்னையில பெருமழை காத்திருக்குன்னா அங்கிருந்து நீங்க துப்புரவு பணியாளர்களும் கூட்டு வர முடியாது, டிராக்டர் இறக்க முடியாது, ராட்சச மோட்டார் பம்புல இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து இறக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவனுக்கே அங்க தேவை. நீ தேனி தத்தளிக்குதுங்க. மதுரையில தண்ணி நின்று பாத்திருக்கீங்களா? நேற்று நியூஸ் வந்து பாருங்க, மதுரை ஃபுல்லா அவ்வளோ தண்ணி நிற்குது. ஏன்னா அங்க உள்ளாட்சி எங்க இருக்காரு? உள்ளாட்சி தான் 200 கோடி லஞ்சம் வாங்கிட்டானே. லஞ்சம் வாங்கிட்டு மேயரோட வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாரு, நீங்க ஜெயிலுக்கு போயிட்டாரு. மேயரே இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டாங்க. உள்ளாட்சி எங்க இருக்கக்கூடிய மேயரா இருக்கவங்க, அவங்க கண்ட்ரோல் இருக்கக்கூடியவங்களை அங்க இருக்கக்கூடிய பெரும் பெரும் கட்டணங்களுக்கு கம்மியான வரியை விதித்து ஊழல் பண்ணியிருக்காங்க. நம்ம சொல்ல திமுக காரனே கண்டுபிடிச்சி திமுக காரனை அரெஸ்ட் பண்ணி திமுக மேயரே இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அந்த லட்சணத்துல மதுரை மாநகராட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மதுரை சுற்று வட்டாரத்து ஃபுல்லா தண்ணீர் மிதக்கிறது. காரணம் மாநகராட்சியினுடைய செயல்தன்மை இல்லாத ஒரே காரணம் அரசு எந்திரம் பணம் சம்பாதிக்கிறதை மட்டும் குறிக்கோளா இருக்கக்கூடிய அந்த மாநகராட்சி செயல்பட்டனால இன்னைக்கு மதுரையே தத்தளிக்குது. அதே தான் தமிழ்நாட்டிலையும். ஆகுனா மேயர் பிரியா வந்துருவாங்க, நாங்கள் நிறைய மோட்டர் இறக்கிட்டோம், நிறைய துப்புரவு பணியாளர் ஹையர் பண்ணிட்டோம், மண்டபங்கள்லாம் ரெடி பண்ணிட்டோம், மருத்துவ முகாம் ரெடி பண்ணிட்டோம். ரெயின் ஓவராக பேசினா, ஓவர் ஃபால் ஆச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய சாயில் வந்து அதை வந்து சக் பண்ணிக்கும். எல்லாரும் கண்டிப்பாக அம்பர்லா எடுத்துட்டு வாங்க, அம்பர்லா தான் முக்கியம். கேம்பிரிட்ஜில் யூனிவர்சிட்டியில் படித்தவங்க மாதிரியே பேசுவாங்க. இது எதுக்கு இங்கே சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டிலோட தமிழ்நாடு மேயராக இருக்கவங்க மழை வந்ததுன்னு கூட சொல்ல தெரியாது அவங்களுக்கு. கேம்பிரிட்ஜில் படிச்ச மாதிரி ரெயின் ஓவர் ஃப்ளோ, நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் ப்ரிகாஷனாக டேக் அம்பர்லா வித் you அப்படின்ற மாதிரி மேயர் தான் நம்ம வச்சிருக்கோம். அப்போ இன்னைக்கு மழைநீர் வடிகால் வாரியத்திற்கு நாங்கள் போட்டுட்டோம். எவ்வளோ போட்டிருக்கோம்? 4000லேருந்து 5000 கோடி செலவு பண்ணியிருக்க நகராட்சித்துறை அமைச்சர் KN Nehru பொது வழியில் வைக்கிறார். அதுக்கு அவர் ஒரு டேட்டாவும் சொல்றாருன்னா, 2500 கோடியை நாங்கள் கொசசிலையார தூர்வாரத்துக்காக செலவு பண்ணியிருக்கோம், 80% வேலை முடிஞ்சிருச்சு, பாராட்டுறோம். 1000 கோடி எதுக்கு? எல்லா மழைநீர் கால்வாய்க்கும் வந்து ரிப்பேர் பண்றதுக்கு 1000 கோடி. இன்னொரு 1500 கோடி எதுனா இணைப்பு பண்றதுக்கு, ரிப்பேர் பண்றதுக்கு 1000 கோடி. இந்த மழைநீர் கால்வாயெல்லாம் இணைக்கணும்ல புதுசா கட்டி, அந்த இணைக்கிறதுக்கு ஒரு 1500 கோடி சொல்லி கணக்கை தெளிவா 4000 கோடி சூப்பரா சொல்றாரு. சிவாஜி படத்துல வர மாதிரி உங்க ப்ராஜெக்டோட வேல்யூ எவ்வளவு சார்? 10,000 கோடி. அதில் ஒரு 20% நமக்கு தள்ளிடுங்க. அப்ப 4000 கோடியில எத்தனை கோடியை வந்து இங்க திமுக அரசாங்கம் அடிச்சிருக்கோம் அப்படின்றது உங்க பார்வைக்கே விட்டுறேன், அது உள்ள வர விரும்பல. ஏன்னா 4000 கோடிக்கு இங்க வேலை நடந்திருந்தால் இங்க மழை நீர் தேங்குமா? 200 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி நிற்காது. நீங்க மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சொன்னார். இன்னைக்கு அப்படி இருக்குதா? இன்னைக்கு பாருங்க, 2 நாள் மழை, நாளைக்கு பாருங்க என்ன நடக்கும். நாளைக்கு பெருமழை பெஞ்சோன்னா எல்லா சுரங்கப்பாதையும் மூடுவாங்க. சுரங்கப்பாதையில் தண்ணி தேங்க முடியாத டெக்னாலஜி எவ்வளோ வந்த பிறகும் இன்னைக்கு வரையும் சுரங்கப்பாதையை மூடுற ஒரே அரசாங்கம் இந்த தமிழக அரசாங்கம் தான். எல்லா பெரிய போக்குவரத்தையும் நிப்பாட்டுருவாங்க, எல்லா பிரிட்ஜையும் இப்போ மூடுறாங்க. ஏன்னா பிரிட்ஜுக்குள்ள காரை வந்து நிப்பாட்டுறாங்க, நம்ம ஆட்சிக்கு அவப்பேறுவதுன்னு சொல்லி பயப்படுறாங்க. அப்ப 4000 கோடி இங்க என்ன ஆச்சு? மத்திய அரசு கொடுத்த 5000 கோடி என்ன ஆச்சு? ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல ஒரு ஒரு ஊருக்கும் வந்து மழைநீர் வடிகால் கான்செப்ட் தான் அதிகமாக ஸ்மார்ட் சிட்டியில கொடுக்குற அதிகமான ஃபண்டே அதுக்கு தான். அந்த ஃபண்டை இவங்க என்ன பண்ணாங்க? சரி, போன ஆட்சியில் அந்த ஃபண்டு சம்மந்தப்பட்ட சரியா செயல்படாம அந்த பணத்தை வந்து வீணடிச்சிட்டாங்கன்னு சொல்ற அதிகாரிகளை இவங்க என்ன கைது பண்ணாங்களான்னு எதுக்குமே பதில் இல்லைங்க. இவங்க சொல்லுவாங்களா, ஏடிஎம்கே ஆட்சியில் அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, சரி வழக்கு போடு, எந்தெந்த அதிகாரியோ டேட்டா கொடு, எதுவுமே கிடையாது. அப்ப ஒரு பூசி முழுகிற வேலையை பண்ணி இதுல ஒரு கொள்ளை லாபம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு கான்செப்டை திமுக அரசாங்கம் ஏற்படுத்துகிறது. இதுல எப்படிங்க லாபம் சம்பாதிக்க முடியும்? ஒன்றும் இல்லை. ராட்சச பம்பை இறக்குறாங்களா, பம்புக்கு வாடகை யார் கொடுக்கறது? பணியாளர் இருக்கிறாங்களா, துப்புரவு பணியாளர், அவங்களுக்கான மருத்துவ முகாமுக்கான செலவு, தனியார் தங்குமிடத்துக்கான செலவு, அரசுக்கு பள்ளிக்கூடங்கள் இல்லாமல் தனியார் மண்டபங்களும் எடுப்பாங்க. இது எல்லாத்துக்கும் பெரிய பட்ஜெட் போட்டு அதுவும் நம்ம காசு தான் பண்ணுவாங்க. அதுலயும் ஒரு அமௌண்ட் அடிப்பாங்க. அந்த ராட்சச பம்புகள், டிராக்டர், அதற்கான எல்லா விஷயங்களையும் மாநில அரசு ஹையர் பண்ணி அதற்கான பணத்தை கொடுக்கறதுல பெரிய கமிஷன் இங்கு விளையாடும். அதைத்தான் இந்த அரசாங்கம் விரும்புகிறதா? நான் கேட்கிற அரசாங்கம் எவ்வளவு மழை பெஞ்சாலும் மழை தண்ணி பட்டவொன்னு அடுத்த நிமிஷம் ஏதோ ஒரு கால்வாயை நோக்கி நகரணும். விருகம்பாக்க கால்வாய்க்கு போகணும், பக்கிங்காம் கால்வாய்க்கு போகணும், அடையாறு ஆறுக்கு போகணும், கொசஸ்தலை ஆறுக்கு போகணும், கூவமாறு, ஏதோ ஒரு இடத்துல தண்ணி விழுந்து அது ஆட்டோமேட்டிக்கா நீர்நிலை கரெக்டா இருந்து நீங்க தூர்வாரி இருந்து பிளாஸ்டிக் கழிவுகள் எதுவுமே இல்லாமல் மெரினாவில் இருக்கக்கூடிய கடற்கரையோட எண்டுல அங்க முகத்துவாரத்துல போய் கலக்கணும். அந்த முகத்துவாரத்தை நீங்க அகலப்படுத்திருக்கீங்களா? அதுவும் இல்லை. எப்போ பார்த்தாலும் ஒரு பொக்கையில் வச்சு அங்கே நோண்டிட்டு இருப்பீங்க. என்னன்னா அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை தான் எடுக்கிறீங்க. தவிர நான் சொன்ன இந்த வழித்தடங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் தூர்வாரி இருந்தால் தமிழ்நாட்டு எப்பேற்பட்ட, குறிப்பா சென்னை எப்பேற்பட்ட மழையும் தாங்கும். ஆனால் அந்த வேலையை இவங்க செய்யவே மாட்டாங்க. ஏன்னா இதுலேயும் ஒரு வருமானம் பார்க்கணும் அப்படின்னு தமிழக அரசு நினைக்குது. அதுதான் இப்போ அவங்க ஃபாலோ பண்றாங்க.
தீபாவளிக்கு சேல்ஸ் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடையில் கிட்டத்தட்ட 3 நாளைக்கு 789 கோடி வந்துட்டு வசூலாகிறதா அறிவிப்பு வெளியில வந்திருக்கு. உங்களோட கருத்து என்ன சார்?
770 கோடி ரொம்ப கம்மிங்க. ஃபர்ஸ்ட் வந்து மதுரை தான் எப்போதுமே வருவாங்க. இந்த வாட்டியும் மதுரை தான் வந்திருக்கு. ரெண்டாவது நம்ம சென்னை, மூணாவது திருச்சி வந்திருக்கும். 780 கோடின்றது கணக்கில் வரப்பட்ட 780. கணக்கில் வராமல் எனக்கு என்னோட கணிப்பு கரெக்டாக இருந்தால் 2000 கோடிக்கு விற்பனையாக இருக்கும். 1500 கோடி இந்த திமுக அரசாங்கம் லவுட்டிருப்பாங்க. இதுதான், எல்லா மாற்றம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு டிமாண்ட் அதிகமாகறப்ப தான் நீங்கள் சொல்லுவீங்க பாருங்க, டிமாண்ட் அதிகமாகிறப்ப பல பயிலாம் உள்ள வரும். டிமாண்ட் அதிகமாகறப்ப விற்காத சரக்குலாம் விற்கும். ஹாலோகிராம் ஸ்டிக்கர் இல்லாத இவங்க தனிப்பட்ட முறையில் வெளியில போய் தயாரித்து இவங்க வந்து வாங்குற படத்தெல்லாம் பண்ணுவாங்க. குறிப்பிட்ட டைமுக்கு மேலே மூடிட்டு அதுக்கப்புறம் டபுளாக வைப்பாங்க. அதெல்லாம் இன்னைக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பணம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 5000 மதுக்கடைகளும் அந்த மதுக்கடையிலிருந்து வந்த வித் பில் டாஸ்மார்க்ல வித் பில்லு தான் நீங்க சொல்ற கணக்கு 780 கோடி. அந்த வித்தவுட் பில்ல பல கோடி இருக்குங்க. அதெல்லாம் இவங்களுடைய டைரக்டா அந்த இவங்களுடைய பாக்கெட்ல போய் விடும். அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. இங்க இருக்கக்கூடிய கல்லீரல் நோயாளிகளும் சிறுநீரை பாதிக்கப்பட்டவும் கணையம் பாதிக்கப்பட்டவன்ற நோயாளிகளோட டேட்டா பெருகிக்கிட்டே போகுது. ஏன்னா டாஸ்மாக் பெருகிக்கிட்டே போகுது. ஏடிஎம்கே ஆட்சியில் 35,000 கோடி இருந்த வருமானம் இன்னைக்கு வித்து பில்லு 50,000 கோடி ஆயிடுச்சு. 3500 கடை இருந்த ஏடிஎம்கே ஆட்சியில் இன்னைக்கு 5000 கடை ஆயிடுச்சு. அதான் எடப்பாடி அவர்கள் பொது வழியில் எல்லாமே விற்கிறார். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் குடிக்கிறான். 15 கோடி வசூலாகுது ஒரு நாளைக்கு. மாசத்துக்கு 320 கோடி வசூலாகுது. வருஷத்துக்கு 5500 கோடி வருது வசூலாகுது. இன்னைக்கு வரையும் இந்த டாஸ்மார்க் மூலம் திமுக அரசாங்கம் வித்தவுட் பில் ஹாலோகிராம் ஸ்டிக்கர் இல்லாம போலியாக 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வித்து எவ்வளவு சம்பாரிச்சிருக்காங்கன்னா 23ல இருந்து 24,000 கோடி சம்பாரிச்சிருக்காங்க. இது வந்து நேரடியாக திமுகவுடைய பாக்கெட்ல போய் விழுகிறது. இவங்க தேர்தல் செலவுக்கு அது மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்கு. இப்ப நான் சொல்றது வந்து 10 ரூபா கரூர் கம்பெனி. டாக்டர் ராமதாஸ் சொன்னது பல லட்சம் இருக்கு. கரூர் கம்பெனி 10 ரூபா வந்து வித்து பில்லு போட்டே கொடுக்குறான். எப்பா 30 ரூபாய் குவார்டர் 40 ரூபா கொடு, 10 ரூபா கொடுன்னு சொல்லி கலாலத்துக்கு போட்டுக்கிறான். இது தனி. இதுதான் இந்த 24,000 கோடி மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர் சொன்னது. நான் சொன்னது டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு பாருங்க, ஹாலோகிராம் ஸ்டிக்கர் இல்லாம 50,000 கோடி வருமானம் தமிழ்நாடு நடந்துட்டு இருக்கிறது பொய். தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் மூலம் வருமானம் 1 லட்சம் கோடி நான் சொல்றேன். அந்த மிச்சம் 50,000 கோடி வித்தவுட் பில்லா அங்கே தயாரிப்பு பண்ணுற அந்த பெரும் முதலாளிக்கும் அரசாங்கத்துக்கும் மறைமுகமாக சொல்றது அப்படின்ற நிதர்சனமான உண்மை. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் விழிப்படையலைன்னா, இங்கே இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் சொன்னதே நான் நினைவூட்ட விரும்புகிறேன். இந்தியாவிலே அதிகமான விதவைகள் தமிழ்நாட்டில் உருவாகிறாங்க அப்படின்ற காரணத்துக்கு திமுக. நாங்கள் ஆட்சிக்கு வந்துடும் முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுவோன்னு சொன்ன பொய்யான வாக்குறுதி கொடுத்தது திமுக. இங்க இருக்கக்கூடிய திமுக பெரும் முதலாளிகள் டாஸ்மார்க் உற்பத்தியாளர்களாக, மது உற்பத்தியாளர்கள் ஆலைகளை நடத்தியிருந்தால், எங்களுடைய நாலேஜுக்கு இருந்தால், கொண்டு வந்தால் உடனடியாக அந்த உற்பத்தியாளர்களை நாங்கள் கொண்டு சென்று அந்த ஆலையை இழுத்து மூடுவோம் அப்படின்னு நான் சொல்லல, தூத்துக்குடி எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி சொன்னாங்க. தகச்சன ஆலைகள் இன்னைக்கு வரையும் நடந்துட்டு தான் இருக்கு. டிஆர் பாலோட ஆலைகள் இன்னும் நடந்துதான் இருக்கு. ஜெயமுருகன் ஆலைகள் இன்னி வரையும் நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா அவர்கள் தான் ஒட்டுமொத்த திமுகவுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஜாம்பவான்கள், அவர்களை தொடவே முடியாது. அப்ப விதவைகள் அதிகமா வருவாங்கன்னு சொல்றப்ப கனிமொழி இன்றைக்கு வாய்மொழி அதிகமா இருக்கிறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து டாஸ்மார்க் மூடுவோம்னு சொன்ன அதே மாண்பு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாய்மொழி மௌனமா இருக்கு. குறைந்தபட்சம் நாங்கள் வந்து தேசிய நெடுஞ்சாலைக்கு கடைகளை மூடுவோம்னு சொன்ன அந்த வாக்குறுதி நிறைவேற்றல. பெரும் ஆலை முதலாளிகள் எல்லாம் நாங்க மூட வைப்போம், எங்க கையெழுத்து முதலா இருக்கும், இங்க ஒரு விதவைகளை உருவாக்க விட மாட்டோம்னு சொன்ன மாண்பு முதலமைச்சர் வாக்குறுதியும் காத்தோடு காத்தா பயந்து போட்டு இன்றைக்கு வரையும் பார்கள் முறைப்படுத்தப்படல. எல்லாருமே இல்லீகல் பார் வச்சு பெரும் காசை வந்து திமுக காரங்க சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. டாஸ்மார்க் மூலம் வர வருமானத்தை கம்மியாக காட்டி டாஸ்மார்க் மூலம் வருகின்ற பெரும் வருமானத்தை திமுக வந்து அபகரித்துக் கொள்கிறது. எப்படி வந்து டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சியை இழந்தாரோ மதுபான ஊழல்ல, எப்படி சத்தீஸ்கர்ல 2 காங்கிரஸ் அப்பரும் மகனும் சேர்ந்து ஆட்சி இழந்தார்களோ, இன்றைக்கு ஜெயில் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ, எப்படி சந்திரசேகர் ராவ் பாரதிய ராஷ்டிர சமிதின்ற கட்சியை வைத்திருக்கக்கூடிய கவிதா அவர்களும் ராமாராவ் அவர்களும் சந்திரசேகர் ராவுக்கும் இந்த மதுபான ஊழலுக்கு சிக்கி அங்கே ஆட்சி இழந்தார்களோ, அதே மாதிரி இந்த மதுபான ஊழலில் திமுகவின் கட்சி ஆட்சி இழக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
பருவமழை தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் களத்துல ஆய்வு பண்ணிட்டு இருந்தாரு. அதன் இடைவெளியில ஒரு சமூக வலைதளத்துல இன்ஸ்டா பக்கத்துல நடிகை நிவாவோட ஒரு ரீபோஸ்ட் போட்டிருக்கிறதா ஒரு சர்ச்சை ஏற்படுத்துச்சு, வைரலாகவும் போயிட்டு இருந்துச்சு. உடனடியாக அதை டெலிட்டும் பண்ணியிருக்காங்களே, எப்படி பாக்குறது சார்?
அதாவது கரூர்ல 42 பேர் செத்து போனாங்க. செத்து போன உடனே துபாய் டூர்ல இருந்தார் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். உடனே துபாய் டூரை கேன்சல் பண்ணி சார்ட்டர்ட் ஃபிளைட் பிடிச்சி உடனே வந்து கரூருக்கு வந்தார். நம்மளாம் மகிழ்ச்சி அடைந்தோம். ஏன்னா ஏற்கனவே அங்கே 2 நடிகர்கள் இருக்கிறாங்க. 2 நடிகர்களை மீறி நம்மளால் நடிக்க முடியாதுன்னு அவர் நினைச்சாரா என்னன்னு தெரியல. அது இல்லாமல் மகேஷ் அன்பில் மகேஷ் நடித்த நடிப்பில் ஆஸ்காருக்கு போயிடுச்சு அவர் படம். அவர் செந்தில் பாலாஜி சொல்லவே வேணாம், அவர் அரெஸ்ட் பண்ணுறப்ப மிகப்பெரிய நடிகராக இருந்தார். அன்றைக்கு அவருக்கு வந்து அமாவாசை அனில் செந்தில்ன்ற மாற்றி அமாவாசை செந்தில் வச்சாங்க. ஏன்னா அவர் அப்படியே திருட்டு மொழி மொழிப்பார், அப்படியே பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த போஸ்ட்டை அப்படியே வச்சு ட்ரோல் பண்ணாங்க. என்னடா நம்ம தான் பெரிய நடிகர்னு பார்த்தா நமக்கு மேலே நடிக்கிறானுங்க, உடனே நம்ம பெர்ஃபார்ம் பண்ணோம், வண்டியை திருப்பிடா ஃப்ளைட்டை திருப்பிடான்னு சொல்லி ஃப்ளைட்டை திருப்பிட்டு வந்தார். வந்து ஃபோட்டோ எடுத்தார். எல்லாம் ஃபோட்டோ முடிஞ்சிச்சாப்பா, நாளைக்கு காலைல எல்லா பேப்பரும் வந்துடல, எப்பா பிஆர்ஓ யார், ஃபோட்டோ முடிஞ்சிச்சுல, ஓகே தான், வெள்ளங்கோயில் சாமிநாதன் சார் செய்தி விளம்பரத்துறையில் கொடுத்துருங்க, எல்லா இதுலையும் உதயநிதி வந்து துக்கத்தை குலுங்கி குலுங்கி அழுதாருன்னு வரணும் அப்படின்னு போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் எங்க போறாரு? அது வந்த ஃபிளைட்டே பிடிச்சி, சார்ட்டர் ஃபிளைட்டை பிடிச்சி நேரடியாக அதே இடத்துக்கு துபாய்க்கு போயிட்டு குடும்பத்தோட உல்லாச பயணம் மேற்கொள்கிறார். எந்த அளவு தமிழ்நாடு மக்கள் மேல் அவருக்கு பற்று இருக்கு அப்படின்றதுக்கு இங்க இது மிகப்பெரிய ஒரு உதாரணமா முன்வைக்கிறார். அதனால தான் இந்த உதாரணத்தை காட்டுறேன். 41 குடும்பம் செத்து அழுதுட்டு இருக்கு. எவன் இலவு வீட்டுல எவனும் சோறு சாப்பிடல. நீங்க உல்லாச பயணமா அங்க போய் இறங்கி ஒரு இடத்துல சாப்பிட்டீங்கன்னா உங்க தொண்டைக்குள்ள சோறு இறங்குச்சுன்னா என்ன மாதிரி மனிதர் நீங்க? நான் கேட்கிற கேள்வி வந்து கரெக்டான கேள்வி. என்ன மாதிரி மனிதர்? இலை வீட்டுல உங்களால சாப்பிட முடியுமா? ஒரு வீடு ரெண்டு வீட்டுல உன்னுடைய சகோதரர், உன் மண்ணை சேர்ந்த ஒரு 41 பேர் செத்து போய் கிடக்குறான். அவன் கட்சிக்காரனா இருந்தாலும் அவன் தமிழ் மக்கள், தமிழ் குடிகள். அவன் செத்து போய் கிடக்குறான். அவன் துக்கத்துல நீ பங்கெடுத்து அவன் கூட இருந்து அரவணைத்து அவனுக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் செய்வதை விட்டுவிட்டு உடனடியாக ஒரு போட்டோ ஷூட்ல வந்து போட்டோ எடுத்துட்டு உல்லாச பயணம் மேற்கொள்றீங்கன்னா நீங்கள் மக்கள் மனதில் இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. மக்கள் அந்த நிமிஷத்திலே உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு உதாரணம். செம்ம காண்டாக்குறாங்க எல்லாருமே அவர் மேல. அடுத்து இப்போ தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லியா அப்படின்னா நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும் தீபாவளி நாட்கள்னா நீ கிறிஸ்துமஸ்க்கு சொல்வியா? கிறிஸ்துமஸ் நான் சொல்ற கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் 100% பேரும் இயேசுவை நேசிக்கிறார்களா? நான் கேள்வி வைக்கிறேன், இயேசுவை நேசிக்கிறார்களா? இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர் 100% பேர் இஸ்லாமியத்தை அல்லாஹ்வை நேசிக்கிறார்களா? இஸ்லாத்தை நேசிக்கிறார்களா? சொல்ல முடியுமா? டேட்டா சொல்லுங்க. உங்க கிறிஸ்துமஸுக்கு போய் கிறிஸ்தவத்தை இயேசு அவர்களை இன்றைக்கு அறைந்தார், மரித்து விட்டார், நாளைக்கு உயிர்த்தெழுந்தார், கிறிஸ்துமஸ் நம்புறவங்க மட்டும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்ல துணிவு இருக்கா உங்களுக்கு? பெராடலா தெரிந்து ஹாஜி சொல்றாரு, இன்னைக்கு தெரியல, நாளைக்கு தான் தெரியும், நாளானைக்கு தான் வந்து ரம்ஜான் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கே தெரிஞ்சிருச்சு. யார் யார் இன்னைக்கு நிலா தெரியுது நம்புறீங்களோ அவங்களுக்கு அந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கு தான் நாம் நம்பிக்கை உரியவர்களுக்கு இஸ்லாமிய ரம்லான் வாழ்த்துக்கள் சொல்ல துணிவு இருக்கா உங்களுக்கு? இந்துக்கள் என்றால் இழிச்சவாயனா? என்ன திமிரான பேச்சு, என்ன திமிரான பேச்சு. வீரமணி உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா கட்டி உருண்டுங்க, யார் வேணும்? வீரமணி சிலையை வச்சு நல்லா வணங்குங்க, யார் கேட்கிறா? அவர் பேச்சை கேட்டுக்கொண்டு மற்ற மாற்று மதத்தை குஷிப்படுத்துன்ற ஒரே காரணத்துக்கு இந்து மதத்தை இவ்வளவு இழிவுபடுத்துறீங்களா? நீங்களா ஒரு மனிதரா? நான் கேட்கிறேன். நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் ஓரம் கட்டிங்களா? ஒரு மனிதரா? சக மனிதனும் உணர்வுகளை புரிந்து கொள்ளாதவன் எப்படி மனிதனா இருக்க முடியும்? எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நரகாசுரன் கண்ணனை கொன்னாரோ கொல்லையோ, அது என்னுடைய தனிப்பட்ட, எனக்கு நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? என் ஓட்டை வாங்கி தானே பண்ணீங்க. இதே நான் உதயநிதி அவர்கள் நேரடியாக சவால் விடுறேன். அடுத்த முறை எலெக்ஷன் வரப்ப இந்துக்கள் யார் யார் தீபாவளி பண்டிகை கொண்டாடுகிறீர்களோ அவர்களெல்லாம் நீங்க ஓட்டளிக்க வேண்டாம் சொல்ல துப்பு இருக்கா உங்களுக்கு? நான் கேட்கிறேன் நேரடியா, யார் யார் இந்துக்கள் நீங்க நினைக்கிறீங்களோ, நான் வந்து இந்து பண்டிகையெல்லாம் அவமானப்படுத்துவேன், இந்துக்களுக்கு வந்து யார் யார் நம்பிக்கை இருக்கோ அவங்க தீபாவளி கொண்டாடு சொல்றேன். இந்துக்கள் வந்து யார் யார் தீபாவளி கொண்டாடுறீங்களோ அவங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால அந்த இந்துக்கள் எனக்கு ஓட்டு போடாதீங்க சொல்ல திராணி இருக்கா? வந்துருவார் RS Bharathi வந்துருவார். அங்க வந்துட்டு நாங்கள் கட்சியில் 90% பேர் எங்களுக்கு இந்துக்கள் தான், நாங்க வந்து இந்துக்களுக்கு 2 கோடி பேர்ல வந்து கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் இந்துக்கள் தான். உடனே எலெக்ஷன் டைம்ல வந்து வேலை பிடிச்சி ஆட்டுவானுங்க. மோகன் சோ அவர்களை தான் சொல்லுவார், ஓட்டு கிடைக்கும் என்றால் திமுக கோஷ்டி வந்து பழனிமலைக்கு பாத யாத்திரை சேர்ந்து வேலை எடுத்து காவடி எடுக்கும் சொன்னார். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அப்பயே உங்களுக்கு தீபாவளி வாழ்த்து ஏன் சொன்னீங்கன்னு கேட்டா திமிருத்தனமான ஒரு பேச்சை சொல்லி நம்பிக்கை உள்ளவருக்குன்னு வாழ்த்துக்கள்னா அப்ப இந்த நம்பிக்கையை நீங்க சொல்லுங்க. கிறிஸ்தவ பெருமக்கள் யார் யார் வந்து இயேசு பிரான் வந்து செத்துட்டு மறுநாள் வந்து உயிர் தெழுகிறார் அப்படின்னு நம்புறாங்களோ அவர்களுக்கெல்லாம் கிறிஸ்தவ மதத்துக்கள் சொல்ல துணிவு இருக்கா? இல்லல்ல, இல்லல்ல. இயேசு பிறந்துட்டார், அவர் உயிர் தெழுந்துட்டார் நம்புறவர் தான் கிறிஸ்டியன்ஸ். அவர் உயிர்த்தெழவில்லை, இன்னும் மரித்துதான் இருக்கிறார் அப்படின்னு நம்புறவங்க தான் யூதர்கள். நீங்க எதை சொன்னாலும் மாட்டுவீங்க. அப்ப ஒரு விஷயத்தை தெளிவா செஞ்சுக்கணும். இந்த மாதிரி வந்து ஆட்கள் உள்ள திரு உதயநிதி அவர்கள் தீபாவளி பெருநாள் வாழ்த்துக்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போய முடிஞ்சு போச்சு. என்ன ஆக போகுது? நான் உங்க கீழே இறங்கிட்டு போதா? இல்ல உன்னை யாருன்னா உன்னை கட்சி விட்டு தூக்க போறாங்களா? இல்ல திராவிட கட்சி வீரமணி உங்ககிட்ட பேச்சு கா விட்டுருவாரா? கா உதயநிதி ஸ்டாலின் வந்து தீபாவளி திருநாள் சொல்லிட்டாரு, உன் பேச்சு கா அப்படின்னு சொல்லுவாரா? என்னங்க, பெரும்பான்மை இந்துக்கள் வாழ்ற நாட்டுல இந்துக்கள் கலிபோர்னியால லீவ் விடுறாங்க தீபாவளிக்கு, லண்டன்ல கொண்டாடுறாங்கயா. ஸ்டோமரோட தலைமையில லண்டன்ல கொண்டாடுறாங்க தீபாவளி. இங்க தமிழ் குடிகள் தமிழ் மக்கள் ஊர் நம்பு நரகாசுரனை கொன்ற மிகப்பெரிய ஒரு நாளாக உலகமெல்லாம் கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகையில நம்ம மாநிலத்துல நீங்க கேலி கூத்தாக்குறீங்கன்னா இது திமிருதான அந்த ஆட்சிக்கு. கனடால இருக்க கலிபோர்னியால கொண்டாடணும் என்ன அவசியம்? உலக நாடுகள் தென்னாப்பிரிக்கால கொண்டாடுறாங்க தீபாவளி. உலக நாடுகள் இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகைங்க. ஓணம் பண்டிகை வாழ்த்து சொல்ல முடியுங்க, மற்ற பண்டிகைகளை வாழ்த்து சொல்றீங்க, தீபாவளிக்கு மட்டும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. கிருஷ்ணன் வந்து நரகாசுரனை கொண்டாடுன்றது எனக்கு எந்த ப்ரூஃபும் இல்லை. அப்போ வந்து இஸ்லாத்துல இயேசு அவர் எழுந்து விட்டார்ன்றதுக்கு ஒரு ப்ரூஃப் எதனா வச்சிருக்கா கூட. கிறிஸ்தவ மதத்துல இஸ்லாத்துல வந்து நபிகள் நாயகம் சொன்ன எல்லா விஷயங்களும் நடந்திருக்குன்னு ஆத்தென்டிக் ப்ரூஃப் கூட. அதுக்கெல்லாம் ப்ரூஃப் கேட்கிறியா நீ? நபிகள் நாயகம் சொன்ன கட்டளைகள் நான் ஃபாலோ பண்றேன், நான் மெக்கா மெதினா போறது தான் புனித தலன்னு சொல்றது, 5 வேளை தொழுன்னு இருக்குல்ல, அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் நான் வந்து சின்ன வயசுலேயே வந்து நான் நேரடியாக பார்த்திருக்கேன், அந்த நம்பிக்கை இருக்கனால தான் நான் வாழ்த்து சொல்றேன்னு சொல்ல துப்பு இருக்கா உனக்கு? சும்மா அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையை குஷிப்படுத்துற வேலையை உதயநிதி முதல்ல நிறுத்தணும். தீபாவளிக்கு முதல் நாள் அனைவரும் பட்டாசு வந்து ஜாக்கிரதையா விடுங்க, அனைவரும் வந்து இணைந்து கொண்டாடுங்க, எல்லாருக்கும் தீபாவளி பெருநாள் நல்வாழ்த்துக்கள். முடிஞ்சிருச்சு. யார் கேட்க போறா? துணை முதலமைச்சராக நான் வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இல்லைனாலும் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முடிஞ்சு போச்சு. ஆனா அன்னைக்கு வந்து பாலிவுட்டை சேர்ந்த ஒரு நடிகையை, நிவான்னு ஒரு நடிகையை கொண்டு வந்து அவங்களுடைய போஸ்ட் இன்ஸ்டாகிராம்ல போய் ரீபோஸ்ட் பண்ணி நீங்க தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்றீங்கன்னா உங்களெல்லாம் எதுல சேர்த்துக்கிறது? எதுல? உடனே அதை டெலிட் பண்ணிட்டார், வேற விஷயம். ஆனால் அதை நீங்க எதுக்கு அந்த இடத்துல அந்த போஸ்ட் பண்ண? உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்குன்னா நேரடியா போய் சந்திங்க, கூப்பிடுங்க, அவங்களுக்கு ஒரு கலைமாமணி விருது கொடுங்க, வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். ரோட்ல போற வரவங்களுக்கு தான் நீங்க விருது கொடுக்குறீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு கூப்பிடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்குமா உங்க நடிப்பு, நிவா உங்க நடிப்பு ரொம்ப பிடிக்கும், அடுத்த ரெட் ஜெயண்ட் ஒரு ப்ரொடக்ஷன் பண்ண போறோம், நீங்க தான் ஹீரோயின், நான் தான் ஹீரோ, எப்படி இந்த வருஷம் தோக்க போறேன், 2026 திமுக காணாம போறப்ப நம்ம அடுத்த வேலை என்ன, நடிக்க தானே வரணும். நடிக்க வரப்ப நீங்க தான் ஹீரோயின், அதுக்கு இப்பயே அட்வான்ஸ் பிடிங்க, இந்த கலைமாமணி பட்டம் ரெட் ஜெயின்ல இருந்தாங்க 1 கோடி ரூபா அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, 2026 தேர்தல் முடிஞ்சு மார்ச் மாசம் முடியும், ஏப்ரல் ஜூன்ல செட்டில் ஆகும், அக்டோபர் நவம்பர்ல நம்ம ஷூட் போகலாம், சொல்லுங்க, வரவேற்கிறோம். துணை முதலமைச்சராக இருந்து தீபாவளி திருநாள் சொல்றப்ப வாழ்த்துக்கள் சொல்லுங்கன்னா அதை சொல்லாம ஏதோ ஒரு நடிகை போஸ்டர் ரீபோஸ்ட் பண்ணி நீங்க குஷி பண்ணி அது எதிர்ப்புகள் வர்றப்ப நீங்க அதை டெலிட் பண்றீங்கன்னா அப்ப நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் தான் வந்து துணை முதலமைச்சராக இருக்கீங்க. தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய நீங்க காத்திருக்கிறீங்க? தமிழ் மக்கள் நீங்க விவேக் சொன்ன மாதிரி தான், இது நாள் வரையும் உங்களுக்கு எதனா செஞ்சிருக்கனா?
இல்ல. அதே தான் இவங்களுக்கும், எவனுக்கும் எதுவும் செய்ய மாட்டேன். ஆனா என்னுடைய தனிப்பட்ட உல்லாச பயணத்துக்கு போவேன், என்னை தனிப்பட்ட முறையில எனக்கு என்ன வாயில தோணுதோ சனாதனன்றது ஒரு கொசு மாதிரி அடிக்கணும்னா மொட்டு மொத்தமா வட மாநிலம் எல்லாம் தோத்து போனாங்க. இன்னைக்கு வரையும் பாருங்க, இந்தி ஒழிப்புக்கு நாங்க ஒரு தீர்மானம் கொண்டு வர போறோம், அப்படியே புஷ்ஷுன்னு வந்தானுங்க. டப்புக்குன்னு அங்க பீகார்ல நறுக்கு நறுக்குன்னு தேஜஸ்வி சூர்யா தேஜஸ்வி யாதவ் குத்துறாரு. ஏவனா இந்தியை பத்தி தொட்டிங்கன்னா அவ்வளவுதான், இங்க இந்தி கூட்டணியே டபுக்குன்னு ஆட்டம் கட்டுனாரு, அப்படியே ஆஃப் பண்ணிட்டானுங்க. இந்தியை வந்து எந்த பொது வழியிலும் எழுதக்கூடாது, இங்கிலீஷ் தான் இருக்கணும், நாங்க எங்கேயுமே தார் சொல்லி அறுப்போன்ற மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க, ஆஃப் ஆயிடுச்சு இப்ப. அதே மாதிரி கோவில் நிலங்களை எடுத்து கட்டடங்களோ அரசு கல்லூரிகளோ வணிக வளாகங்கள் கட்டணும்னு சொல்லி மசோதா எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை மாண்புமிகு மேதகு ஆளுநர் அவர்கள் நிராகரிக்கணும். நேரடியாக கோரிக்கை வைக்கிறார், நிராகரிக்கணும். எங்கள் நிதியை வைத்து நீங்க கபாலீஸ்வர் கோயிலுடைய மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கோயில் நிதியை எடுத்துட்டு போயிட்டு கொளத்தூர்ல கோயில் கட்ட வேண்டிய கட்டாயம் என்னங்க? கொளத்தூர்ல எதுக்கு அங்க போய் நீங்க வந்து கல்லூரி கட்டுறீங்க? முதலமைச்சர் அவர்களுக்கு தொகுதி மேம்பாட்டு நிதி 3 கோடி கிடைக்குதா இல்லையா? அதுல கட்டிக்கோ. கோயில் நிதி எடுத்துட்டு எங்க இங்க கபாலீஸ் மயிலாப்பூர் இருக்கு, மயிலாப்பூரை சுத்தி இருக்க கபாலீஸ்வருக்குள்ள சுத்தி இருக்க இடங்களே அவங்க இடமே இருக்கு. அங்கேயே ஒரு கல்லூரி கட்டினா கூட போய் இன்னும் விட்டுறலாம். ரமேஷ் சார் தான் சொன்னார், போங்கன்னு சொல்லி விட்டுறலாம். இங்க இருக்கக்கூடிய நிதியை எடுத்து கபாலீஸ்வர் கோயில் சம்பந்தமான நிலம் இல்லாமல் வேறொரு நிலத்தை வாடகை எடுத்து இந்த ஃபண்டை நீங்க யூஸ் பண்றீங்கன்னா சேகர் பாபு வந்து குட் புக்ல திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்க வேண்டியனா உங்க சொத்தை வித்து கட்டு, சொத்தை வை, உன் வீடை வை, உன் காட்டை வை, உன் தோட்டத்தை வை. மாண்புமிகு முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதியில போயிட்டு நான் முதலமைச்சர் பேர்ல ஒரு கல்லூரி கட்டி இலவசமா கூட வரவேற்கிறோம். ஊரா மூட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையன்னு ஏன் வீட்டு பணத்தை எடுத்துட்டு போய் அங்க நீங்க வந்து கட்டிடம் கட்டுறதுக்கு இப்ப சட்ட மசோதா நிறைவேற்றுறீங்க. மேதகு ஆளுநர் இதை கண்டிக்கணும், நிராகரிக்கணும்.
இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்துல வெளியான பைசன் திரைப்படம் வந்துட்டு ஒரு எதிர்மறையான விமர்சனம் பெற்று வருகிறது. என்ன காரணம்?
மாரி செல்வராஜ் நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருக்கோங்க, தயவு செய்து வந்து என்டர்டைன்மெண்ட் ஏரியாக்குள்ள வரப்ப உன் வழிகளை சொல்றேன், வழிகளை சொல்றேன், வழிகளை சொல்றேன்னு வழிகளை சொல்றதுக்கு எங்களோட 140 ரூபாய் தயவு செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்க வழிகளை உங்க வீட்டோடய வச்சுக்கோங்க. ஒரு ஹோட்டல்ல போனா ஒரு வாசகம் நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைகளை எங்களிடம் சொல்லுங்கள், குறைகளை எங்களிடம் சொல்லுங்கள், நிறைகளை வெளியே சொல்லுங்க. உங்களுக்கு குறைகள் இருக்கா அதை வந்து வெளியில சொல்லுங்க, நிறைகள் இருக்கா அதை வெளியில சொல்லுங்க, குறைகள் இருக்கா அவங்க வீட்டோட வச்சுக்கோங்க. சமுதாயத்தை திருத்துற நீங்க வந்தா இன்றைக்கு பட்டியலின சகோதரர்களாக இருக்கக்கூடிய எவ்வளவு பேர் ஐயாசாமிலாம் இன்னைக்கு மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கார். அவர் சொல்றாரா மற்ற மாற்று மதத்தினை சேர்ந்தவர்கள் எங்களை அழுத்துறாங்க, மாற்று ஜாதியை சேர்ந்தவர்கள் எங்களை கேவலப்படுத்திட்டாங்க, மாற்று ஜாதியை சேர்ந்தவர்கள் எங்களை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, அதனால நான் இப்படியே இருக்கேன்னு எங்கன்னா சொல்றாரா? இன்றைக்கு உலகமே கொண்டாடக்கூடிய இளையராஜா அவர்கள், இளையராஜா அவர் எந்த இடத்துல தன் ஜாதியை முன்படுத்தியிருக்காரா? அதை நீங்க சொல்ற அதே பட்டியலின சகோதரங்க அவரு எந்த இடத்துல சொல்லியிருக்காரா? என்னை வந்து எல்லாரும் கூட அழுத்திட்டாங்க, என்னை முன்னேற விடாம பண்ணாங்க. அவருக்கு முதல் முதல் வாய்ப்பு கொடுத்த ஒரு செட்டியார், காரைக்குடி செட்டியார் பஞ்சு அருணாசலம் சொல்றாரு அவரு, என்னை வந்து வளர விடாம திறமை எங்க இருக்கிறதோ அங்க ஜாதி கிடையாது, மதம் கிடையாதுங்க. நீங்க தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாங்க. திறமை எங்க இருக்கிறதோ எங்கேயும் மதத்தின் பேரில் ஜாதியின் பேரில் யாரையும் யாரையும் அடக்கவே முடியாதுங்க. இது நிதர்சனமான உண்மைங்க. நான் சொல்றேன், உங்ககிட்ட திறமை இருந்தா யாருமே ஒரு தடவை அடக்கலாம், ரெண்டாவது தடவை அடக்கலாம், மூணாவது தடவை பந்து தண்ணியில விழுந்த பந்து மாதிரி பார்த்து வெளியில வந்துருவீங்க.
இன்னைக்கு பட்டியலின சேர்ந்த சகோதரர்கள் எவ்வளோ பேர் தொழிலதிபர்களாக, எவ்வளோ பேர் சமுதாயத்துல பெருங்கொண்ட தலைவர்களாக, எவ்வளோ பேர் கலைத்துறையில பெரிய வித்தகர்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வாய் மூடி மௌனமா இருக்கப்போ இந்த ரஞ்சித்தும் மாரியும் செல்வராஜும் வந்து சேர்ந்துக்கிட்டு எங்க வழிகளை சொல்றோம் வழிகளை சொல்றோன்றியே, வழிகளை சொல்லுகிற நீங்கள் உங்கள் படத்தில் நடக்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு கதாநாயகன் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவனை தேர்ந்தெடுக்கிறீங்களா? விக்ரமுடைய பையனா இருக்கவரு துருவ் விக்ரம் உங்க சமுதாயத்தை சேர்ந்தவரா? உதயநிதி ஸ்டாலின் மாமன்னன் எடுத்தீங்களா உங்க சமுதாயத்தை சேர்ந்தவரா? பரியேறும் பெருமாள் எடுத்தீங்களே அந்த பையன் உங்க சமுதாயத்தை சேர்ந்தவரா? கேள்வி வைப்போமா இல்லையா? இதுதான் சமுதாயத்தை திருத்துறல. அப்ப சமுதாய மக்களுக்கு தான் நீங்க வரணும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு வாய்ப்பும் உங்க சமுதாய சேர்ந்தவங்களுக்கு கொடுக்குறீங்களா? என்ன பேச்சு இது? வழிகளை சொல்றோம் வழிகளை சொல்றோம், உங்களை திருத்த வரல, உங்களை சாராயம் குடிக்க சொல்ல, புத்தகம் படிக்க, அவனவன் புத்தகத்தை படித்து அவனவன் வாழ்வியல் அவனவன் போக்கை நோக்கி அவன் நகர்ந்து அவன் வெற்றி பெற்றிருக்கான். இன்றைக்கு நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்கன்னா அதுக்கு இந்த சமுதாயம் ஒரு காரணம். அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த சமுதாயம் காரணம் மதிக்க முடியுமா? நீங்க உங்கள்ட்ட திறமை இருக்கிறது, மேல வாங்க, வரவேற்கிறோம். யாரும் உங்களை தடுக்க முடியாது. ரஞ்சித் யாருன்னா தடுத்தாங்களா? ரஞ்சித்துக்கு முதல் முதல் வாய்ப்பு கொடுத்தாரு, அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்? ரஞ்சித் சொல்லுவாரா? என்ன பேச்சு இது? மாரி செல்வராஜுக்கு முதல் முதல் வாய்ப்பு கொடுத்து நீங்க பெரிய லெவலா வரதுக்கு மாற்று சமுதாயன்றது கிடையாதுங்க. உலகத்திலே முதல் முதல் ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லாரும் ஒன்றாக அமர்ந்த ஒரே இடம் திரையரங்குங்க. இரட்டை கூவலை இருந்த இடத்துல கூட திரையரங்கத்துல நீ 3 1 ரூபா டிக்கெட் வாங்கினா நீ மேல போய் உட்காரலாம். 50 பைசா டிக்கெட் வாங்கலாம், நீ வந்து தர டிக்கெட்ல உட்காரலாம். ஆனா உள்ள போறப்ப நீ இந்த ஜாதி இந்த மதம் எதுவுமே கிடையாதுங்க. சமத்துவத்தை போதித்ததுங்க திரையரங்கம். அப்படி திரையரங்கம் பேஸ்டான ஒரு தொழிலை நீங்க வந்து விட்டு என் வழிகளை சொல்ற வழி, உன் வழியை உன் வீட்டோட வச்சுக்க, என்கிட்ட திணிக்காத. உன் வழியை திணிச்சிருக்குது, நான் 150 ரூபா கொடுத்து என் பணத்தை வேஸ்ட் பண்ண விரும்பல. எவனுடைய வழியும் கேட்க நான் தயாரா இல்லை. நான் வந்தது 150 ரூபாய்க்கு நல்லா சிரிச்சு என்டர்டைன்மெண்ட் போதும். அந்த மாதிரி படம் எடுக்க துப்பு இருந்தா எடுங்க, இல்லாட்டி உங்க படத்தை நீங்களே போட்டு பார்த்துக்கோங்க, பொது வழியில கொண்டு வராதீங்க.